ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஏழு, மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் இருபது. ஷஷ்டம் சம்வத்சரம் தத்ர சரித்வா ரோஹிதக புரீம் உபவ்ரஜன் அஜிகர்தாத் அக்ரீணான் மத்யமம் சுத்தம் சுனஹ்சேபம் பசும் பித்ரே பிரதாய சமவந்தத்த. One by word meaning. ஷஷ்டம் ஆறாம், சம்வத்சரம் ஆண்டு, தத்ர வனத்தில், சரித்வா சுற்றித் திரிந்து, ரோஹித ஹரிச்சந்திரனின் மகன், புரீம் அவரது தலைநகரில், உபவ்ரஜன் அங்கு சென்றார், அஜிகர்தாத் அஜிகர்த்தரிடமிருந்து, அக்ரிநாத் விலக்கி அதாவது கிரயத்துக்கு விலக்கி வாங்கினார், மத்தியமம் இரண்டாவது, சுதம் மகனை, கனகசேபம் சாரி சுனக்ஷேபம் சுனசேபன் என்ற பசும் யாகப் பசுவாக உபயோகிப்பதற்கு, பித்ரே அவரது தந்தையிடம், பிரதாய கொடுத்து, சமவந்தத மரியாதையுடன் வணங்கினார். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு ஆறாம் ஆண்டும் வனத்தில் சுற்றித் திரிந்த பின்னர் தன் தந்தையின் தலைநகருக்கு திரும்பிய ரோஹிதன் அஜிகர்த்தரின் இரண்டாவது மகனான சுனசேபனை விலைக்கு வாங்கினார். பிறகு சுனசேபனை யாகப் பசுவாக உபயோகித்து கொள்ளும்படி தன் தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு மரியாதையுடன் அவரை அவர் வணங்கினார். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அந்த காலத்தில் எந்த நோக்கத்திற்காகவும் ஒரு மனிதனை விலைக்கு வாங்குவது சாத்தியமாக இருந்ததாக இதிலிருந்து தெரிகிறது. ஒரு யாகத்தில் யாக பசுவாக ஒரு மனிதனை பலி கொடுத்து வருணனுக்கு தான் அளித்த வாக்குறுதியை ஹரிச்சந்திரன் நிறைவேற்ற வேண்டி இருந்தது. இதற்காக ஒருவன் வேறொருவனிடமிருந்து விலைக்கு வாங்கப்பட்டான். கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் மிருக பலியும் அடிமை வியாபாரமும் வழக்கத்தில் இருந்தன. உண்மையில் புராண காலத்திலிருந்தே அவை வழக்கத்தில் இருந்து வந்துள்ளன. பதம் இருபத்தி ஒன்று. ததக புருஷமேதேன ஹரிச்சந்திரோ மகாயசாக முக்தோத்ரோ முக்தோதரோ அயஜத் தேவான் வருணாதீன் மகத்கதக. Word by word meaning. தத அதன் பிறகு, புருஷமேதேன யாகத்தில் ஒரு மனிதனை பலியிடுவதன் மூலமாக, ஹரிச்சந்திர ஹரிச்சந்திர மகாராஜா, மகாயஷா மிகவும் புகழ்பெற்ற, முக்த உதர நீர்க்கோப்பு நோயிலிருந்து விடுபட்டார், அஜயத் பலி கொடுத்தார், தேவான் தேவர்களுக்கு, வருணாதீன் வருணன் முதலான மற்ற, மகத்கத மற்றவர்களைப் போல் சரித்திரத்தில் புகழ்பெற்றவர். டிரான்ஸ்லேஷன்.
அதன் பிறகு சரித்திர புகழ் பெற்றவர்களுள் ஒருவரான ஹரிச்சந்திர மகாராஜா பெரியதொரு நரபலி யாகத்தை செய்து சிறப்பாகச் செய்து எல்லா தேவர்களையும் திருப்திப்படுத்தினார். இவ்விதமாக வருணனால் உண்டாக்கப்பட்ட நீர்க்கோப்பு நோய் ஹரிச்சந்திரனுக்கு குணம் அடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஏழு மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபது இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.